அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். ரப்பி ஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த உலகை படைத்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளித்து பாதுகாத்து வருகின்ற ஏக இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், கண்ணியமிக்க இந்த ரமலான் மாதத்தை நம்மை எல்லாம் அடையச் செய்திருப்பதற்காக அவனுக்கு நன்றி செலுத்தியவனாகவும் என்னுடைய இந்த சிறிய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். எனதருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாள் இறந்து போவான். அதில் எந்த வித சந்தேகமும் யாருக்கும் இல்லை. அனைத்து மனிதர்களும் ஒரு நாள் மரணிக்கச் செய்வார்கள். அந்த மரணம் ஏற்படுகின்ற வேளையிலிருந்தே நல்லவர்களாக வாழ்ந்தவர்களுக்கும் தீயவர்களாக இந்த உலகில் வாழ்ந்தவர்களுக்கும் எந்தெந்த வகையிலே அவர்களுடைய ரூஹு கைப்பற்றப்படுகிறது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கிற வேளையில், அப்படி கைப்பற்றப்பட்ட ரூஹு அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்பட்டு நம்மை எல்லாம் இந்த மண்ணறையிலே அடக்கம் செய்யப்பட்ட பிறகு நல்லவர்களாக வாழ்ந்தால் சுப செய்தி சொல்லப்பட்டு நம்முடைய கபூர் விசாலமாக்கப்பட்டு வெளிச்சமாக்கப்பட்டு சொர்க்கத்தின் வாசனையை வெளிச்சத்தை அதனுடைய அருமை பெருமைகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நமக்கு தருவதையும், தீயவர்களாக வாழ்ந்து மரணித்தால் அந்த கபூரிலே கபூரின் நெருக்கம் முதற்கொண்டு கடுமையான சம்மட்டி அடி கொண்டு கடுமையான பாம்புகளை கொண்டு தீண்டச் செய்வதிலிருந்து நரக வேதனையை அனுபவிக்கக்கூடிய நிலையினை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இது மட்டுமில்லாமல் இப்படி இயற்கையாக மரணிப்பதை தாண்டி ஒரு நாள் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் தன்னுடைய ஏட்டிலே வைத்திருப்பதைப் போல ஒரு நாள் ஒட்டுமொத்த உலகத்தையும் சூர் என்ற ஒரு சத்தத்தை கொண்டு ஒட்டுமொத்த உலக மனிதர்களையும் ஜீவராசிகளையும் அடியோடு அழித்து மறு சூர் ஊதுகின்ற வேளையில் அவர்கள் எல்லாம் அந்த மண்ணறையிலிருந்து எழும்பி முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொட்டு அந்த சூர் ஊதப்படுகிற நாள் வரை வாழுகின்ற அத்துணை மனிதர்களும் அழிக்கப்பட்ட அத்துணை மனிதர்களும் ஜீவராசிகளும் கிளம்பி அல்லாஹுடைய சன்னிதானத்தை அடைகிறது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்படி எழுகின்ற அந்த உயிரினங்கள் ஒரு பெரிய வெட்டல் வெளியிலே மஹ்ஷர் மைதானம் என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் திடலிலே ஒட்டுமொத்த கோடானு கோடி மனிதர்களும் அங்கே ஒன்று திரட்டப்படுகிறார். அப்படி திரட்டப்படுகின்ற அந்த மைதானத்தின் சூழல் எப்படி இருக்கிறது என்றால், நம்முடைய தலைக்கு அருகாமையில் குறைந்தபட்ச தொலைவில் 1 மைல் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு நெருக்கமான ஒரு இடத்திலே சூரியன் கொண்டு வரப்படுகிறது. அப்படி நமக்கு மிக நெருக்கத்தில் சூரியன் கொண்டு வந்தால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை இப்போது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கோடைகால சூழலை வைத்து ஒப்பிட்டு பார்க்க முடியும். சமீப காலமாக ஒரு வார 10 நாட்களாக நாம் எல்லாம் ஒவ்வொருவரும் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வெயில் ஜாஸ்தி, கடுமையான வெயிலா இருக்குது, தாங்க முடியல, ரொம்ப மோசமான அனல் காத்து வீசுது என்று ஒவ்வொருவருமே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த சூரியனை பற்றி, இந்த வெப்பத்தை பற்றி, அனலை பற்றி பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஏன் இந்த சூரிய அனல் வெப்பம் தாக்கம் என்பது நம்மால் தாங்க முடியாத அளவிலே இருக்கிறது. இதே நினைச்சு பார்ப்போம், நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டுகிற அந்த வேளையில் நமக்கு தலைக்கு மேலே வெகு அருகாமையில் அந்த சூரியன் இருந்தால் நம்முடைய நிலை என்ன? நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம் பூமியை போல பல ஆயிரம் மடங்கு அதிகமான சுற்றளவை கொண்ட, இப்பொழுது நாம் அனுபவிக்கிற அந்த வெப்பத்தை போல பல ஆயிரம் மடங்கு அதிகமான வெப்பத்தை கொண்ட அந்த சூரியன் நம் தலைக்கு அருகாமையில் இருக்கிறது. இது ஒரு காட்சி. இன்னொரு காட்சி, அந்த வெட்டல் வெளியிலே மஹ்ஷர் மைதானத்திலே பலவிதமான கூக்குரல்கள், சப்தங்கள், பயங்கரமான அழுகுரல்கள் இவையெல்லாம் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி ஒரு பயங்கரம் அந்த நேருகின்ற அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஒவ்வொருவரும் என்ன செய்வது என்று தெரியாத ஒரு பதற்றமான ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருப்பார்கள். அதிலே அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள், அப்படி ஒரு விசாரணை நாள் ஏற்படுகின்ற அந்த நேரத்தில் கூட நல்லவர்கள் தனியாகவும் தீயவர்கள் தனியாகவும் அவரவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அவர் வெவ்வேறு தோற்றங்களோடு காட்சியளிப்பார்கள் என்று நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி நம்முடைய ரூஹு வாங்கக்கூடிய நேரத்தில் நல்லவர்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, பாவியா இருந்தா ஒரு மாதிரியா இருக்குதுன்னு நமக்கு தெரியுது இல்லை. நல்லவர்களுக்கு ரொம்ப இலகாக இந்த ரூஹு வாங்கப்படுது, பாவிகளுக்கு அடித்து துன்புறுத்தி கடுமையான முறையில் ரூஹு வாங்கப்படுது. மண்ணறையில கேள்வி கேட்கப்பட்டு தெரியாத நேரத்தில் பாவியா இருந்தா கபரு நெருக்கப்படுது, வெப்பம் அந்த நரகத்தின் வெப்பம் நம்ம மீது சாட்டப்படுது. நல்லவங்களா வாழ்ந்தா கபரு விசாலமாக்கப்படுது, வெளிச்சமாக்க. எவ்வளவு சௌகரியம் பாருங்க. எல்லாத்துக்கும் பேசிக் என்ன, இந்த உலகத்தில் அல்லாஹ் காட்டி தந்த அந்த அடிப்படையான வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து முடிந்த வரையில் பாவமான காரியங்களை விட்டு மீண்டு அல்லாஹுக்கு இணை வைக்காத வாழ்க்கையை, இந்த வாழ்க்கையை நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களித்தவாறு ரூஹு எடுக்கப்படுவதிலிருந்து பல்வேறு நிலைகளிலும் விசாரணை முடிகின்ற நாள் வரை, சொர்க்கம் செல்வதற்கு முன்பு வரை நமக்கு தனித்தனியாக நம்முடைய செயல்களுக்கு ஏற்ப நாம பிரித்து காட்டப்படுவோம். இதை நம்ம உணரலாம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமுறையிலே சொல்லி காட்டுகிறான், யௌமைதின் யஸ்துருன்னாசு அஸ்தாத்தன், அந்த நாளில், அந்த பயங்கரமான அந்த நாளில் மனிதர்கள் பல பிரிவுகளாக பிரிந்திருப்பார்கள். லியுரவ் அமாலஹும், தங்களுடைய செயல்களை அடையாளம் காண்பதற்காக அவர்கள் தனித்தனி பிரிவுகளாக அவர்கள் பிரிந்திருப்பார்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமுறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்படி ஒரு சூழலிலே இந்த மனிதர்கள் நல்லவர்கள் சில வகையினராக இருப்பார்கள். அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் விசாரணை நடைபெறுகிற நாளில் கூட நானும் என்னுடைய சகோதரர்களும் ஒன்றாக இருப்போம். என்னுடைய சகோதரர்களை மிக எளிதாக நான் அடையாளம் கண்டுகொள்வேன் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அந்த நாளில் ஒட்டுமொத்த மனிதர்களும் திரண்டிருக்கக்கூடிய அந்த பயங்கரமான நேரத்தில் உங்களுடைய சகோதரர்களை எப்படி கண்டுகொள்வீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்போ அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னைக்கு என்னோடு வாழ்கிற என்னுடைய தோழர்கள் சஹாபாக்கள் உங்களை தாண்டி நாளை என்னை காணாமலே இந்த உலகம் அழியக்கூடிய நாள் வரை என்னை ஈமான் கொண்டு என்னை அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய வழிமுறைகளை நான் எப்படி கற்பித்தேனோ அப்படியே பின்பற்றி வாழ்கிறார்கள் என்னுடைய சகோதரர்கள். அவர்களை மிக எளிதாக அடையாளம் கண்டு கொள்வேன். எப்படி தெரியுமா? முதல் கடமையான இந்த தொழுகையை அவர்கள் தொழுவதற்கு முன்பாக உது செய்வார்கள். அந்த உழு செய்வதனால் அவருடைய கைகள் மணிக்கட்டு வரைக்கும் இரண்டு கைகளும், கால்கள் கணுக்கால் வரைக்கும் இரண்டு கால்களும், முகமும் பிரகாசமாக இருக்கும். அன்று அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் என்னுடைய சகோதரர்கள் இந்த தொழுகையை முறையாக பேணுவதற்கு முன்பாக முறையாக உழு செய்து வந்த காரணத்தினால் அவருடைய உடல்கள் இந்த ஐந்து பாகங்களும் மிளிர்ந்து கொண்டிருக்கும், பிரகாசத்தை தந்து கொண்டிருக்கும். ரொம்ப எளிதாக கண்டுக்குவேன். எப்படி கருமை நிறமான ஒட்டகங்கள் குதிரைகள் இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான குதிரைகள் ஒட்டகங்கள் போகின்ற வேளையில் அதில் சிறிது கலர் மாற்றி வெள்ளை நிறமும் கருப்பு நிறமும் கலந்த குதிரை ஓடினால் உங்களால் கண்டுபிடிக்கிறது சிரமமா என்று கேட்டார்கள். எப்படி யாரும் சொல்ல எளிதாக கண்டுபிடிக்கலாமே. அப்படித்தான் என்னுடைய சகோதரர்கள் உழு செய்ததின் காரணத்தினால் அவர்களுடைய இந்த அவயங்கள் உடல் பாகங்கள் மிளிர்வதை கொண்டு மின்னுவதை கொண்டு மிக எளிதாக அடையாளம் கொண்டு கொள்வேன் என்று சொல்லுவார்கள். இந்த அடையாளம் நல்லவர்களுக்கு அங்கே இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவங்கள அவங்க கண்டுகிறது இருக்கட்டும், நமக்கே தெரியும். நம்ம பார்க்கலாம். பார்க்கிற நேரத்தில் இப்படியான தோற்றத்தில் நாமும் நம்மை சார்ந்தவர்களும் தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் அங்கே ஜொலித்து கொண்டிருப்பார்கள். பார்த்தாலே தெரியும் இவங்கெல்லாம் நல்லவங்க, ஆஹா இவங்கெல்லாம் ஒரு நல்ல மாதிரியா சொர்க்கத்துக்கு போகக்கூடியவங்க. அந்த இடத்துல விசாரணையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விசாரணை என்பதும் விசாரணைக்கு பிறகு நல்லது தீயதை பிரித்து அல்லாஹ் சொர்க்கம் நரகம் என்பதை பிரிப்பதற்கு முன்பாகவே இந்த விசாரணை ஏற்படுவதற்கு முன்பாக நமக்கு தெரிஞ்சு போயிடும். அது அல்லாம இன்னொரு ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருப்பார்கள். எப்படி ஹஜ்ஜிக்கு போகும்போது இந்த தல்வியா சொல்லுவாங்கல்ல, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற தல்வியா, அந்த தல்பியாவை சொல்லிக் கொண்டு இருப்பார்கள். அவர்கள் எப்படி ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார்கள், ஒருவர் உம்ரா அல்லது ஹஜ்ஜை பரிபூரணமாக நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவை அஞ்சியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் அதை செய்வதற்காக முனைகின்ற நேரத்தில் அந்த கிரியைகளை செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஒருவர் மரணித்து விட்டார் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மஹ்ஷர் மைதானத்தில் விசாரணைக்கு எழுப்பப்படக்கூடிய நேரத்தில் அந்த தல்வியா சொன்ன நிலையிலேயே எழுப்புகிறான் என்பதை அண்ணலம் பெருமானார் நம்ம சொல்றாங்க. அப்போ ரெண்டாவது கேட்டகரி நம்ம பார்த்துக்கலாம். ஒன்னு, கை கால்கள் முகம் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம் இவங்க நல்லவர்கள். அடுத்து தல்வியா சொல்லிக்கிட்டே போறாங்க, இவர்கள் நல்லவர்கள். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கழுத்து நீண்ட நிலையில், அதாவது சாதாரணமாக இருக்கிற தோற்றம் அல்லாமல் கழுத்து மட்டும் சற்று நீண்ட அழகான தோற்றத்தில் அல்லாஹ் ஒரு கூட்டத்தை வைத்திருப்பான். இவர்கள் யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற நேரத்தில் அல்லாஹுவை வணங்குவதற்கான அந்த அழைப்பு, அதானை, பாங்கை சொல்லுவதற்காக முனைப்பு காட்டுகிறார்களோ, யாரெல்லாம் அதில் ஆர்வம் காட்டுகிறார்களோ, அப்படி ஆர்வம் காட்டுகின்ற அந்த மனிதர்கள் அல்லாஹ்வின் பாதையிலே அந்த சிந்தனையை அவர்கள் வைத்திருக்கிற காரணத்தினால் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் விசாரணையின் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை சற்று கழுத்து உயர்ந்த நிலையில் உள்ள மனிதர்களாக தனித்துவமாக அங்கே காட்டுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த மஹ்ஷர் மைதானம் என்பது விசாரணை நடக்கிறது பயங்கரமான அல்ல. இவ்வளவுக்கும் நமக்கு வெப்பம் இருக்குது, கூக்குரல் இருக்குது, கடுமையான சத்தங்கள் இருக்குது. இதுல கூட நல்லவர்கள் தீயவர்கள் என்பதை அவரவர்கள் உள்ளத்தை கொண்டு பார்ப்பதற்கு தகுந்தவாறு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காட்டுகிறான். இது நல்லவர்களுக்கான அடையாளமாக. அடுத்து தீயவர்களுக்கான அடையாளங்கள் இருக்கு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், பார்த்தோம் என்றால் இதையெல்லாம் கேட்க கேட்க நிச்சயமாக நம்முடைய உள்ளங்கள் ஆடத்தான் செய்யும். இந்த உலகத்தில் வாழுகின்ற வேளையில் பல்வேறு குற்றங்களை, அனாச்சாரங்களை, அநியாயங்களை, இஸ்லாத்திற்கு விரோதமான காரியங்களை அவர் பார்க்கவில்லை, இவர் பார்க்கவில்லை, யாருக்கு தெரிய போகிறது, வெளியூரில் தானே பண்ணுகிறோம், அவனுக்கும் நமக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே, மூன்றாம் நபருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லையே என்றெல்லாம் இந்த உலகத்தில் அநியாயம் அக்கிரமம் செய்து கொண்டிருப்பவர்கள் நாளை அவருடைய செயல்களுக்கு தகுந்தவாறு அல்லாஹ் விசாரணைக்கு முன்பாகவே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே வெட்ட வெளிச்சமாக்கி காட்டி விடுவான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுகிறார்கள். இந்த அநியாயக்காரர்கள் பாவிகளாக தீயவர்களாக இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களை அல்லாஹ் எப்படி அடையாளம் காட்டுவான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு கூட்டம் தலைகீழாக தலையை கொண்டு நடந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, எப்படி ஒரு மனிதன் தலைகீழாக தலையை கொண்டு நடக்க முடியும்? தோழர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்படி உன்னால் இரண்டு கால்களை கொண்டு நடக்க முடிகிறதோ, எப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உன்னை இரண்டு காலை கொண்டு நடக்க செய்தானோ, அதே வல்லமை பொருந்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உன்னை தலையை கொண்டும் நடக்க செய்ய இயலாதா? இன்னைக்கு பாருங்க, ரெண்டு இது நிக்கணும், இந்த ஸ்டாண்ட் இருக்குது, மூணு ஸ்டாண்டு, மூணு கால் வேணுங்க. முக்காலின்னு ஒண்ணு இருந்தாதான் மூணு பக்கம் சப்போர்ட் கிடைக்கும், அப்பதான் அது நிக்கும். இல்லைன்னா நிக்குமா? அதுல ஒரு கால் எடுத்துட்டு ரெண்டு காலை நிக்க வைங்க, நிக்குமா? கொடையடிக்கும், சாஞ்சிரும். மனுஷனுக்கு அதான நிலைமை. உயிரற்ற ஸ்டேபிளான ஒரு பொருளையே ரெண்டு காலை கொண்டு நிக்க வைக்க முடியாது. அசைகிற தன்மை கொண்ட உயிரினம் இந்த மனிதன் ரெண்டு கால்களை கொண்டு ஸ்டெடியாக இன்னும் பார்க்கலாம். இன்னும் திறமசாலிகள் இருப்பாங்க. தலைக்கு மேல 10 பேரை மேல மேல தூக்கிக்குவான், இந்த கையில ரெண்டு பேரை தூக்குவான், இந்த கையில ரெண்டு பேர் சர்க்கஸ்ல பார்க்கலாம்.
அப்ப எப்படி இந்த ரெண்டு கால் பேலன்ஸ்ல அவனால நடக்க முடியுது? எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த வல்லமை. அது எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் இரண்டு கால்களை கொண்டு நடக்க செய்தானோ அதே ரப்பு நாளை மறுமையிலே தலையை கொண்டும் நடக்க செய்வான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அடுத்ததாக பைத்தியம் பிடித்தவர்களை போல ஒரு பெரும் கூட்டம் நடந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் இந்த பைத்திய கூட்டம் தெரியுமா? ஏன் இவர்கள் பைத்தியமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? இவர்கள் வட்டியை சர்வசாதாரணமாக வாங்குவதோடு மட்டுமல்லாமல் இந்த வட்டி என்பது ஒரு வியாபாரம் போன்றது என்று வியாக்கியானம் கொடுத்தார்கள். அப்படி வியாக்கியானம் அவர்களுக்காகவே அவர்கள் விளக்கம் கொடுத்து கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வட்டியை சுய மனிதனுடைய பாதிப்பு அல்லாமல் இந்த வட்டி என்பது ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற ஒரே காரணத்தினாலே தடை செய்திருக்கிற வேளையில் இவன் ஒரு விளக்கம் கொண்டு இந்த உலகத்தில் வட்டியை சர்வசாதாரணம் வாங்கி கொண்டிருந்தான் இல்லையா? இவன் இந்த மறுமையில எப்படி வருவான? மனுஷர் மைதானத்திலே பைத்தியம் பிடித்தவனை போன்று அங்கே திரிந்து கொண்டிருப்பான். இன்னும் ஒரு கூட்டம் இருக்குது, நல்லா இருப்பாங்க, கண்ணு தெரியாத குருடர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய அன்னைக்கு அந்த குருடன் கேட்பான், அல்லாட்ட, அல்லாஹ் இந்த உலகத்துல நல்லா வச்சிருந்தியே என்னைய, கண்ணெல்லாம் தெரிஞ்சிச்சே, ஏன் இங்க கண்ணு தெரியல அப்படின்னு சொல்ற வேலையை கேட்கிற வேலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானா, இந்த உலகில் உன்னை நேர்வழிப்படுத்துவதற்காக நான் ஒரு வேதத்தை, திருமறையை, குரானை தந்தேன். அந்த குரானை நீ உதாசீனப்படுத்தினாய். அந்த குரானை நீ புரட்டுறதுக்கு கூட படிக்கிறதுக்கு கூட உனக்கு நேரம் இல்லாம போச்சு. இந்த மேன்மை தங்கிய குரானை புரட்டுவதற்கு எந்த பிரயோஜனமும் படாத இந்த கண் உனக்கு தேவையில்லை என்பதற்காகத்தான், மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கண்ணை உன்னிடத்திலிருந்து எடுத்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவானா. அடுத்து நான்காவதாக ஒரு கூட்டம் இருக்கும். உடம்பு ஃபுல்லா நல்லா பர்ஃபெக்டா இருப்பாங்க, சதையெல்லாம் இருக்கும். தலையில மட்டும் சதை இருக்காது, வெறும் எலும்பு கூடு இருக்கும். மண்டையில எலும்பு கூடு மட்டும் இருக்கும். நல்லா கற்பனை பண்ணி பாருங்க, இந்த உலகத்துல யாராவது அப்படி வந்தாங்க நின்று பேசுவோமா? உதறல் எடுத்துரும் இல்லையா? வெறும் எலும்பு கூடு இருக்கு, பாக்கி உடம்பு ஃபுல்லா கழுத்துக்கு கீழே தசைகள், கை கால் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. தலை மட்டும் இருக்க வேண்டிய இடத்துல எலும்பு கூடு இருக்கு, சதையெல்லாம் அறவே கிடையாது. இப்படி ஒரு கூட்டம் அங்கே இருக்கும். அவர்கள் யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் கொடுக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடல் ஆரோக்கியத்தை தந்து, பொருளை ஈட்டுவதற்கான வாய்ப்புகளை தந்து, அதையெல்லாம் தாண்டி யாசகம் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். பல பேர் பார்க்கலாம், எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்ன வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறீங்க, கொடுத்தா என்னம்பாங்க, ஏன் போன தடவை இவ்வளவு தந்தியே இவ்வளவு தந்தா என்ன கேட்பாங்க. இன்னும் இப்படியான வகையில் அவருடைய சுய தேவைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூர்த்தி செய்யப்பட்டாலும் கூட பிறரிடத்தில் யாசகம் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை அல்லாஹ் மறுமையில் விசாரணை நாளில் இப்படி ஒரு தனி பிரிவாக காட்டுகிறான்.
இது இருக்கலாமா? நாம தான் அஞ்சிக்கணும். இன்னும் ஒரு கூட்டம் இருக்குது, குனிந்து போய் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய பின்புற துவாரத்தில் மிகப்பெரிய கம்பை கொண்டு ஒரு கொடி சொருகப்பட்டிருக்கும். குனிந்து அந்த கொடியை அப்படியே பிடித்து கொண்டு அவர்கள் நடந்து சென்று கொண்டிருப்பார்கள். இவர்கள் யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் சொல்லுகிறார்கள். இந்த உலகில் வாழுகின்ற வேளையில் நம்பிக்கை மோசடியை செய்தவர்கள், வியாபார மோசடியை செய்தவர்கள், பிறருக்கு எந்த வகையிலெல்லாம் அவர்கள் ஏமாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாற்றி வாழ்ந்தவர்கள், இவர்கள் நாளை அவருடைய மோசடிக்கு தகுந்தவாறு, அவருடைய குற்றங்களுக்கு தகுந்தவாறு மிகப்பெரிய கொடியின் நீளம் நீண்டு கொண்டே இருக்கும். அந்த கொடியை குனிந்தவாறு நம்ம முடியுமா? சும்மா குனிஞ்சு நிற்க முடியல. குனிஞ்சு நிற்கிற நேரத்தை பின்னாடி கொடி சொருகி இருக்கு பின்பக்கம். அந்த கொடி சும்மா இல்லை, அப்படியே புடிச்சுக்கிறான் ஒரு கையால புடிச்சுக்கிட்டு அப்படியே நடந்து சென்று கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு நிலை, பயங்கரமான அந்த நிலை. அவருடைய பாவத்துக்கு தகுந்த மாதிரி கொடியோட நீளம் போய்கிட்டே, கம்போட நீளம் போய்கிட்டே இருக்கும். அப்படின்னா அப்ப இப்படி ஒரு கூட்டம் கண்ணுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்குதுன்னு பாருங்க, எப்படி இருக்கும் மனுஷனுடைய நிலை. அடுத்ததாக சில பேர் இருப்பாங்க, சுத்தி மலைப்பாம்பு சுத்தி இருக்கும், தலை மேல மாடு உட்கார்ந்து இருக்கும், ஆடு உட்கார்ந்து இருக்கும், ஒட்டகத்தை தூக்கி தலை மேல வச்சிருப்பான், அது உத உதன்னு உதச்சிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் சாத்தியமா? சாதாரணமா ஒரு குட்டியை ஆட்டுக்குட்டியை தூக்கி தலையில வச்சிருக்கிறோம், அது சிலும்புது, உதக்கி உதறுது, நம்மளால தாங்க தூக்கி போட்டுருவோம். அதுல மிகப்பெரிய மாட்டு தூக்கி தலையில வச்சிருக்கிறான், அது உதைக்குது. ஒட்டகத்தை தூக்கி தலையில் வைத்திருக்கிறான், அது உதைக்குது. கழுத்தை சுற்றி பெரிய மலைப்பாம்பு சுத்தி கொண்டு கொத்தி கொண்டே இருக்குது. இப்படி ஒரு கூட்டம், ஒரு வகையான கூட்டம் அங்க இருக்குது. ரசூலுல்லாஹ் இதுக்கு விளக்கம் சொல்றாங்க, தான் இந்த உலகத்தில் சேர்த்து வைத்த சொத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி தந்த வகையில் அந்த கணக்கீட்டின்படி யாரெல்லாம் ஜக்காத்து கொடுக்காமல், ஏழைகளுக்காக ஒதுக்கீடு செய்யாமல், தானே வைத்துக் கொண்டு பல்வேறு காரணங்களை சொல்லிக் கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அன்றைக்கு அந்த பொருட்கள் சொல்லும், நான் தான் உன்னுடைய பொருள், நான் தான் உன்னுடைய சொத்து என்று சொல்லிக்கொண்டு அவர்களை தீண்டிக் கொண்டே இருக்கும், உதைத்துக் கொண்டே இருக்கும், மிதித்துக் கொண்டே இருக்கும். இப்படி ஒரு கூட்டம் அந்த நிலையில இருந்து கொண்டிருக்கும். சூரியன் தலைக்கு மேல இருக்குது, நெருங்கி வந்துருச்சு. அப்போ இப்போ இருக்கிற பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த இருக்கிற சூரியனுடைய வெப்பம் தாங்காம நம்முடைய உடலெல்லாம் வேர்த்து கொட்டி கொண்டே இருக்கிறது. அன்னைக்கு தலைக்கு மேல சூரியன் இருந்தா எப்படி இருக்கும்? வேர்வை காடாக இருக்கும், வெள்ளமாக இருக்கும். சில பேர் கணுக்கால் வரை மூழ்கி இருப்பார்கள், சிலர் இடுப்பு வரை மூழ்கி இருப்பார்கள், சிலர் நெஞ்சு வரை மூழ்கி இருப்பார்கள், சிலர் கழுத்து வரை மூழ்கி இருப்பார்கள், சிலர் முத்தமாக மூழ்கி அப்படியும் இப்படியாக தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதாக அண்ணல பெருமானார் சொல்றார். இது ஏன் இந்த நிலை? அவரவர்கள் இந்த உலகத்தில் செய்கிற பாவத்திற்கு தகுந்தவாறு அப்படி ஒரு நிலை அவர்களுக்கு இருக்கும்.
இது பொதுவானது. அப்புறம் இன்னொன்று இருக்கு. ஒருத்தன் என்ன செய்வான், ஒருத்தனோட தலையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டே வருவான். தர தரன்னு இழுத்துட்டு வந்து அல்லாட்ட சொல்லுவான், எல்லாம் இவன் தான் என்னை இந்த உலகத்துல கொலை செஞ்சான். எப்படி இன்னைக்கு எவ்வளவோ கொலைகள் செய்துவிட்டு போன பணத்தை அடித்து விட்டு செல்வாக்கை பயன்படுத்தி சர்வ சாதாரணமாக இந்த நீதி என்பது மறுக்கப்படுகின்ற இந்த உலகத்துல எப்படி வேணாலும் தப்பிச்சு போயிடலாம். ஆனா அங்கெல்லாம் என்ன செய்யறான் தெரியுமா? யார் கொலை செய்யப்பட்டானோ அவன் கொலை செய்தவனின் தலையை பிடித்து கொண்டு இழுத்து கொண்டே வருகிறான். யார் ரப்பி ஹாதா கதரணி, இவன் தான் என்னை கொலை செய்தான், இந்த இவன் தான் என்னை கொலை செய்தது என்று அவனை அப்படியே இழுத்து கொண்டு வருவான். அல்லாஹ்வுக்கு இது பெரிய கஷ்டமா? இந்த உலகத்தில் எப்படி வேணாலும் தப்பிச்சிடலாம்ல. அல்லாஹ் அங்கே வெட்ட வெளிச்சமாக்கி விடுகிறான். விசாரணைக்கு முன்பே இவ்வளவும் நடக்கிறது. இன்னும் ஒருவர் நடந்து போயிட்டே இருப்பாங்க, ஒரு பக்கம் ஷோல்டரை சாய்ச்சிருப்பாங்க, ஒரு பக்கம் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள், அப்படியே போய் கொண்டிருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. ஒரு பக்கம் ஒண்ணு வலது பக்கம் சாஞ்சிருப்பாங்க அல்லது இடது பக்கம் சாஞ்சிருப்பாங்க. இப்படி சாஞ்ச நிலையிலேயே சோல்டரை இறக்கிக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருப்பாங்க. இவர்கள் யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவர்கள் அநீதியாக இந்த உலகத்தில் நடந்தவர்கள். அதுலயும் முக்கியமா என்ன குறிப்பிட்டு சொல்றாங்க தெரியுமா? ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிமார்களை பெற்றிருக்கக்கூடிய இவர்கள் சரி சமமாக நீதியாக நடக்காமல் பாரபட்சமாக யாரெல்லாம் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையில இப்படி நடந்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறான். இதையெல்லாம் தாண்டி முத்தாய்ப்பா ஒண்ணு இருக்குது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஏன்னா சகாபாக்கள் தவறே செய்ய மாட்டார்கள், தவறு செய்பவற்றை விட்டு அப்பாற்பட்டவர்கள், அவர்கள் மிக உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நன்மாராயம் சொன்ன அந்த சகாபாக்களை தவிர, குறிப்பிட்ட சில பேரை தவிர வேறு யாருக்காவது ஏதாவது உத்தரவாதம் தர முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்களே, கியாமத்து நாள் எப்போ வரும்னு கேட்டாங்களே, கேட்கறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? அது படைத்த ரப்புல் ஆலமீன் அவனுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு சொன்னாங்களே. ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய பல பேர் மார்க்கத்தை சரியாக பின்பற்றுகிறோம், தௌஹீதை ஏற்று நடக்கிறோம் என்று சொல்லி உலகை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பல கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. சகாபாக்கள் தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், அவர்கள் எவ்வித தவறையும் செய்யாதவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கென்று பிரத்யேகமாக தரப்பட்ட இந்த கௌசர் தடாகத்தில் அவர்கள் நீர் புகட்டுவார்கள் இந்த உம்மத்துகளுக்கு. அப்படி போட்டி கொண்டிருக்கின்ற வேளையில் அங்கு நியமிக்கப்பட்ட வானவர்கள் என்ன செய்வாங்க? ஒரு குறிப்பிட்ட நபர்களை வராதே போ என்று விரட்டி அடிப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பார்ப்பார்கள், இவர்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள், அஸ்ஸஹாபி சஹாபி, இவர்கள் என்னுடைய தோழர்கள், ஏன் விரட்டுகிறீர்கள் அன்று அவர்களுக்கு சொல்லப்படுமா?
முகமது நபி முகமதே, இவர்கள் நீங்கள் வாழுகின்ற வரைக்கும் இந்த மார்க்கத்தை சரியான வகையில் பின்பற்றி வாழ்ந்தார்கள். ஆனால் உங்களுடைய மறைவுக்கு பிறகு என்னென்னவெல்லாம் செய்தார்கள் என்று தெரியுமா? புதுமைகளை புகுத்தினார்கள், இல்லாததையெல்லாம் இந்த மார்க்கத்தில் கொண்டு வந்தார்கள். அதனால் இவர்களுக்கு இங்கே நீர் அருந்துவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்று சொன்னார். அப்போ இதையும் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பதிவு பண்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில இந்த உலகத்தில் வாழ்றோம். வாழும்போது எப்படி வேணாலும் வாழணும்னு நினைச்சு வாழ்ந்துட முடியுமா? நிச்சயமாக இந்த உலக மனிதர்களை, சக மனிதர்களை, கூட பிறந்தவர்களை, அண்டை வீட்டாரை, இந்த ஆட்சியாளர்களை ஏமாற்றி எது வேண்டுமானாலும் நாம் செய்து விடலாம். ஆனால் நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு என்று நியமிக்கப்பட்ட இரண்டு வானவர்களை கொண்டு நன்மை தீமைகளை எழுதி கொண்டே இருக்கிறானே, அதன் அடிப்படையில் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? நம்முடைய ரூஹு வாங்கப்படுகிற நேரத்திலிருந்து நம்முடைய பிளஸ் மைனஸ் நமக்கே காட்டப்படுது. நமக்கு சொர்க்கமா நரகமா என்பது நமக்கு கண்முன்னே காட்டப்படுகிறது. ரூஹு வாங்குறதுல இருந்து, கபூர்ல வச்சதுல இருந்து, மஹ்ஷர் மைதானத்தில் விசாரணையின் போது கூட மத்த ரெண்டு இருக்கு பாருங்க, ரூஹு வாங்குறது நமக்கு மட்டும் தெரியும், கபூர்ல நடக்கிற வேதனை நமக்கு மட்டும் தெரியும். ஆனால் மஹ்ஷர் மைதானத்தில் நடத்தப்படக்கூடிய அந்த விசாரணை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அடையாளங்களை வெட்ட வெளிச்சமாக்கி விடுவான், எல்லாருக்கும் தெரியும்படியாக ஆக்கி விடுவான். அப்படி அந்த சூழல் பயங்கரமானதாக இருக்கு. யாருக்கெல்லாம் தெரியக்கூடாது என்று இந்த உலகில் மறைத்து வாழ்கிறோமோ, யாருக்கெல்லாம் இது தெரிந்துவிடவே கூடாது என்று எச்சரிக்கையாக இருந்து செயல்படுகிறோமோ, அவர்களுக்கு தெரியக்கூடிய வகையிலே அல்லாஹ் வெட்ட வெளிச்சம் ஆக்கி விடுகிறான். அப்படி ஒரு சூழல் அங்கே வந்து விடுகிறது. அப்போ இது மாதிரி எல்லாம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அண்ணலம் பெருமானார் உத்தரவாதம் தந்தார்களே, ஒரு மூன்று விதமான அடையாளங்கள் எதுவுமே பெருசா நமக்கு தேவையில்லைங்க. நம்ம ஜெயிப்பதற்கு பேசிக் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வலியுறுத்தி சொன்ன இந்த தொழுகையை முறையாக, அந்த உழுவு செய்வதை முறையாக செய்து இந்த தொழுகையை நிறைவேற்றி கடைபிடித்து வந்தாலே போதும். அல்லாஹ் நாடினால், ரப்புல் ஆலமீன் நம் மீது கருணை புரிந்தால் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே நாமும் ஐந்து உறுப்புகளும் பிரகாசமான தோற்றத்தோடு எழுப்பப்பட்டு விடுவோம். அப்படி ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு தந்தால் இன்ஷா அல்லாஹ் நாமும் சொர்க்கவாசிகளாக ஆகிவிடுவோம். அப்படி ஒரு வாய்ப்பை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.